நம்ம வீட்டில் வந்து என்ன யூனிட்ஸ் பயன்படுத்துகிறோமோ, 700, 800, 900 என்ன பயன்படுத்துகிறோமோ அந்த யூனிட்ஸ்லேருந்து யூனிட்ஸ் கழிச்சிருவாங்க. நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண யூனிட்ஸ் 1000 யூனிட், வீட்டில் கன்சியூம் பண்ணது 800 யூனிட்னா 200 யூனிட் எக்ஸஸாக இருக்கும். அது அப்படியே நெக்ஸ்ட் மந்த் கேரி ஃபார்வர்ட்.
ஓகே.
கஸ்டமருக்கு பெனிஃபிஷியலும் கூட.
ம்.
ஃபெயிலியர் ரேட் ரொம்ப கம்மி. இதில் இல்லை ஃபெயிலியர் ரேட்டே கிடையாது. ஆன் கிரிட்டை பொறுத்தவரை there is no failure at all.
ஓகே.
வந்து நீங்கள் 50,000 கரண்ட் பில் கட்டுறவங்க வீட்டில் கூட நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து அவங்க 1000 ருபீஸ், 1500 ருபீஸ் தான் கரண்ட் பில் கட்டுறாங்க. மூணு எர்த்திங் பண்ணுவோம்.
ம் ம்.
ஃபர்ஸ்ட் எர்த்திங் பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் ப்ளஸ் ஸ்ட்ரக்சரை வந்து சீரிஸ் பண்ணி நம்ம ஒரு எர்த்திங் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
செகண்ட் வந்து லைட்னிங் அரஸ்டருக்கு ஒரு எர்த்திங் கொடுத்துருவோம்.
ம் ம் ம்.
தேர்டு பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டருக்கு ஒரு எர்த்திங் கொடுத்துருவோம்.
ஏதோ ஒன்று நம்ம ஊர் சைடெலாம் நிறையா காக்கா குருவிங்களாம் நிறையா இருக்கும்.
ஆமாம்,
அதுங்க வந்து கொத்தும், இல்லை ஏதோ ஒன்று கல்ல கில்ல கொண்டு வந்து போடும். அப்படின்னும் போது எப்படி பேனலோட இது?
இல்லை அது மேனுஃபேக்சர் ஆனதே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன இதால வந்து ஒன்றும் ஆகாத மாதிரி தான் பேனல்லாம் பண்ணியிருப்பாங்க. இதை R&D பண்றவங்களும் வந்து அந்த எல்லாத்தையும் கன்சிடரேஷன்ல கொண்டு வந்து தான்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த இதெல்லாம் இஷ்யூலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மேனுஃபேக்சரிங்கே பண்ணியிருப்பாங்க.
ம் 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 ம்.
மற்றபடி பெரிய பாரங்கள் ஓட எதுனா உழுதுனா ஒன்றும் பண்ண முடியாது சார், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே ஓகே. ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்ட் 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 கரெக்ட்.
பட் ஆனால் தேங்காய் உளுந்து பேனல் ஏதாவது ஆகுமானா ஒன்றும் ஆகாது.
ஒன்றா.
ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டியூப் எல்லாமே அப்போலோ பிராண்டில் பண்ணியிருப்போம் சார்.
ஓகே
இங்க பார்த்தீங்கன்னா அப்போலோ பிராண்ட் காஸ்ட்லியஸ்ட் இது.
ஓகே. ம் ம்
எல்லாமே 2 mm திக்னஸ் இது. அப்புறம் வந்து இந்த கிளாம்ப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த you clamp மாதிரி இருக்கும் சார்.
ம்.
இந்த யூ கிளாம்போட பெனிஃபிட் என்னன்னா மேல இருந்து பேனலை வந்து இழுத்து பிடிச்சிக்கும்.
ஓகே.
பிடிச்சிக்கிட்டு இந்த இங்க எவ்வளவு விண்டு அடிச்சாலும் வந்து பேனல் வந்து ஒண்ணுமே ஆகாததுக்கு.
எந்திரிக்காது. ஓகே Okay okay.
இது பாத்தீங்கன்னா ஆங்கர் ஃபாஸ்ட்னர் சார். இது ஆக்சுவலா இது ஆங்கர் ஃபாஸ்ட்னர்.
ம்.
இது வந்து வெதர் ப்ரூஃப் கெமிக்கல்.
Okay okay okay.
இதுவுமே வந்து அடுத்த எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம, ஏன்னா ஆங்கர் ஃபாஸ்ட்னர் எப்பயுமே நம்ம வந்து கான்கிரீட்ல தான் வேலை செய்வோம்.
ம் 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 ம்.
மோஸ்ட் ஆஃப் the company வந்து மேலோட்டமா வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ஓகே.
இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரக்சர் போடும்போது ஆடாம இருக்கணும் அப்படின்னா கான்கிரீட்ல ஆங்கர் ஃபாஸ்ட்னர் அடிச்சாதான் ஸ்ட்ராங்கா இருக்கும். வந்து ஒரு 13 வருஷம் 15 வருஷம் அவங்க வாரண்டின்னு கொடுக்கும்போது ஸ்ட்ரக்சரும் நல்லா இருக்கணும், குவாலிட்டியா இருக்கணுன்றதுக்காக எல்லாமே.
ஆமாம், அதுவும் நல்லா இருந்தால் தானே அதுக்கேற்ற குவாலிட்டி கொடுக்கும். ஆ.
ஸோ அதனால நம்ம ஒயரிங்ல காம்ப்ரமைஸ் பண்றது கிடையாது.
ஓகே
எல்லாமே ஆர்பிட், பாலிகேப் அந்த மாதிரி பிராண்ட் தான் போடுறோம். ஸ்ட்ரக்சர் எல்லாமே Apollo square tube 2 mm thickness தான் பண்றோம்.
ஓகே ஓகே.
அர்த்திங் முதல் கொண்டு எல்லாமே எக்ஸல் அர்த்திங் மெட்டீரியல் தான் யூஸ் பண்றோம்.
ம் ம் ம்.
இன்வெர்ட்ல இருந்து ஏசிடிபி டிசிடிபி ரொம்ப முக்கியமான காம்போனன்ட் சார் சோலாரை பொறுத்தவரை. அது ஏதாவது surge ஆகுது, ஏதாவது எமர்ஜென்சினா அதுதான் வந்து இதுவாகுது.
Correct correct கரெக்ட்.
அதுல பாத்தீங்கன்னா ஃபைண்டர்ன்ற பிராண்ட் யூஸ் பண்றோம்.
ஓ, இபி லைன், அதாவது நெட் மீட்டர் நம்ம எடுக்கும்போது ரொம்ப இழுத்தடிக்கிறாங்களே, இது வந்து வராதுன்னு சொல்கிறாங்க, இழுத்தடிக்கிறாங்க, ஒரு நாள் கணக்கு இழுத்தடிக்கிறாங்க.
ஆமா, ஓகே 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 ஓகே.
இதெல்லாம் எப்படி பண்ணி தரீங்க?
இது செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா சப்சிடி.
ஓகே. ஆமாம், அது வருமா வராதா, இவங்க சும்மா சொல்கிறாங்களா இல்லையான்றதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது.
சப்சிடி அதுவும் வந்து நம்மளோட அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டலில் போயிட்டு நம்ம கம்பெனி பேரை போட்டிங்க அப்படின்னா நம்ம எத்தனை பேருக்கு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், அது எத்தனை பேருக்கு சப்சிடி வந்து முதல்ல கொண்டு பார்த்துக்கலாம், கஸ்டமரே பார்த்துக்கலாம். ஸோ அது என்ன ரீசன் அப்படின்னா டிசிஆர் பேனல், நான் டிசிஆர் பேனல் ரெண்டு இருக்கு சார்.
ஓகே ஓகே.
டிசிஆர் பேனல் போட்டால் மட்டும்தான் சப்சிடி வரும்.
ம் ம் ம்.
அந்த டிசிஆர் பேனலை போடாம நான் டிசிஆர் பேனலை போட்டுட்டு அது டிசிஆர்ன்ட்டு வந்து பொய் சொல்லிடுவாங்க.
அப்புறம் எப்படி வரும்?
விஷயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக அதாவது லைவாக ஒரு சைட் விசிட்டுக்கே வந்திருக்கோம். இங்கே வந்து பேனல், அதாவது சோலார் பேனல் வந்து போட்டிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார்.
சூப்பர். அதாவது எப்படி சொல்கிறது, சென்னைக்குள்ளே எவ்வளோ ப்ராஜெக்ட் முடிச்சிருப்பீங்க?
நம்ம இதுவரையும் ஒரு 260 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் சார்.
260 ப்ராஜெக்ட் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போது என்னுடைய டவுட்ஸ் எல்லாம் என்னென்னா உங்கள்கிட்ட தெளிவாக கேட்கலாமா?
தாராளமாக சார், தாராளமாக.
ஓகே. இப்போது என் வீட்டுக்கு, அதாவது நான் வந்து கரண்ட் பில்லை வந்து ஒரு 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 8000 9000 அந்த மாதிரி போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் சரிங்க சார்.
அதை மிச்சப்படுத்துறதுக்கு என்ன வழி?
இப்போ கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பை மந்த்லி கட்டுவீங்க சார். ஜென்ரலாக 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி 8000 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 800 யூனிட் கிட்ட செலவாகும்.
ஓகே.
அது ஒரு கால்குலேஷன் படி நம்ம ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 800 யூனிட் கிட்ட செலவு பண்ணுவீங்க.
ம். ஓகே ஓகே
ஸோ அந்த யூனிட்ஸை தான் நம்ம பார்க்கணும் சார். காஸ்ட்டை பார்க்கறத விட எவ்வளோ யூனிட்ஸ் கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்றத பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 800 யூனிட்ஸ் ப்ரொடியூஸ் இது யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு 3 கிலோவாட் ப்ராஜெக்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
3 கிலோவாட் ப்ராஜெக்ட் பண்ணுற சோலார் சிஸ்டம் வந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 700லேருந்து 800 யூனிட்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்.
ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருது. Okay okay
ஆமாம், பேஸ்ட் ஆன் சன்னோட இது பொறுத்தவரை ஒரு 700லேருந்து 800 யூனிட் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுற போது நம்ம என்ன யூனிட்ஸ் வந்து சோலார்ல இருந்து ப்ரொடியூஸ் ஆகுதோ அதில் ஒரு 5% 10% கன்சியூம் ஆகிடும் சார்.
okay okay
வீட்டில் பேலன்ஸ் இருக்க எனர்ஜி வந்து நம்ம நெட் மீட்டர் மூலயமா எக்ஸ்போர்ட் ஆகிடும்.
ஓகே
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பண்ணுறது வந்து நம்ம ஆன்கிரிட் ப்ராஜெக்ட் பண்ணுறோம். ஆன்கிரிட் ப்ராஜெக்ட்னா என்னன்னா நம்ம என்ன சோலார்ல இருந்து ப்ரொடியூஸ் ஆகிற எலக்ட்ரிசிட்டி ஒரு 5 to 10% வந்து வீட்டில் கன்சியூம் ஆகிட்டு அதையும் தாண்டி எக்ஸஸாக இருக்க எனர்ஜி எல்லாருமே வந்து எக்ஸ்போர்ட் ஆகிடும்.
ஓகே ஓகே.
அது வந்து இபில இருந்து நெட் மீட்டர்னு ஒரு மீட்டர் வந்து வீட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ம் ம்.
அது நம்மளோட ஸ்கோப், இபில இருந்து வாங்கி தர்றது.
Okay okay.
So அந்த மீட்டர் மூலயமா எவ்வளோ யூனிட்ஸ் எக்ஸஸாக இருக்கோ அது வந்து எக்ஸ்போர்ட் ஆகிடும்.
ம்.
இன்டர்ன் நம்ம வீட்டில் வந்து என்ன யூனிட்ஸ் பயன்படுத்துகிறோமோ 700, 800, 900 என்ன பயன்படுத்துகிறோமோ அந்த யூனிட்ஸ்லேருந்து யூனிட்ஸ் கழிச்சிருவாங்க. நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண யூனிட்ஸ் 1000 யூனிட், வீட்டில் கன்சியூம் பண்ணது 800 யூனிட்னா 200 யூனிட் எக்ஸஸாக இருக்கும். அது அப்படியே நெக்ஸ்ட் மந்த்து கேரி ஃபார்வர்ட் ஆகிடும்.
ஓகே
ஸோ இதுதான் வந்து கவர்மெண்ட்ல இருக்க ஒரு பெஸ்ட் பெனிஃபிட்னு சொல்லலாம் நம்ம.
Okay okay.
So நம்ம என்ன யூனிட்ஸ் எக்ஸஸாக இருக்கோ எல்லாமே எக்ஸ்போர்ட் ஆகிட்டு நமக்கு தேவைப்படும் போது அதை திரும்ப எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஃபார் Example பேங்க்ல பணம் போட்டு நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கிற மாதிரி தான் On grid.
Right. அதாவது on grid. On grid. ம்.
அது ஆஃப் கிரிட்டை பொறுத்தவரை அது பேட்டரி சிஸ்டம் கம்ப்ளீட்டாக அதுக்கான பேட்டரியை கால்குலேட் பண்ணி ரெகுலராக கரண்ட் போகிற வீட்டில் மட்டும்தான் சார் நாங்கள் ஆஃப் கிரிட் பண்ணுறோம். மற்றபடி நம்மளோட 90% மேலே ஃபோக்கஸ் வந்து ஆன் கிரிட் தான் பண்ணுறது.
ஆன் கிரிடு தான்.
ஏன்னா அதுதான் கஸ்டமருக்கு பெனிஃபிஷியலும் கூட.
ஓகே ஓகே. ம்.
ஃபெயிலியர் ரேட் ரொம்ப கம்மி இதில், இல்லை ஃபெயிலியர் ரேட்டே கிடையாது. ஆன் கிரிட்டை பொறுத்தவரை there is no failure at all.
ஓகே
But off கிரிட்டை பொறுத்தவரை பேட்டரியால் வந்து நிறைய ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay okay.
ஸோ அதனால நம்ம கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸ் பண்ணுற ஆன் கிரிட் தான்.
ம் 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 ம்.
ஆன் கிரிட்டால நல்ல பெனிஃபிட் கஸ்டமர்ஸுக்கு இருக்கு. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நீங்கள் 50,000 கரண்ட் பில் கட்டுறவங்க வீட்டில் கூட நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து அவங்க 1000 rupees 1500 rupees தான் கரண்ட் பில் கட்டுறாங்க. ஸோ அதுக்கான கால்குலேஷன் பண்ணி அதுக்கான ப்ராஜெக்ட் நம்ம பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே. ரைட். இப்போது நம்ம நின்றுக்கிற ஒரு சைட் வியூ தான் பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ஸோ இவங்களுக்கு என்ன தேவைகள் இருந்துச்சு, எதுக்காக 3 கிலோ வாட் கொடுக்குறீங்க உங்களுக்கு?
இப்போ ஆக்சுவலாக வந்து 2-3 கிலோ டோட்டலாக 6 கிலோவாட் இவங்க வீட்டில் பண்ணுறோம் நம்ம.
6 கிலோ வாட். Okay okay.
6 kilowatt பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க அப்ராக்சிமேட்டாக ஒரு 15,000 ரூபா கிட்ட கரண்ட் பில் கட்டுறாங்க.
ஓ,
15,000 ரூபா கரண்ட் பில் கட்டும் போது ஒரு 1500 யூனிட் கிட்ட பயன்படுத்துறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இது கிரவுண்ட் ஃப்ளோர், அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சிஸ்டமும் செகண்ட் ஃப்ளோர்ல ஒரு சிஸ்டமும் தனித்தனியாக கன்சியூமர் நம்பர் வச்சிருக்காங்க.
ஓகே.
ரெண்டு கன்சியூமருக்கு நம்பர் அகேன்ஸ்டா வந்து 3 3 கிலோவாட் போட்டுட்டு, ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு நான் சொன்ன மாதிரி 3 கிலோவாட் பார்த்தீங்கன்னா ஒரு 700 800 units produce பண்ணும். 800 800 1600 units ஆயிடுச்சு.
600. ம் ம் ம்
ஸோ இது எல்லாம் ப்ராஜெக்டை முடிச்சிட்ட பிறகு அவங்க வந்து ஆக்சுவலாகவே வந்து ஒரு 300 ருபீஸ் ஃபிக்ஸ்டு சார்ஜ்னு ஒன்று பே பண்ணுவாங்க சார்.
ஓகே ஓகே
ஒரு 3 கிலோவாட்டுக்கு 300 ருபீஸ் பே பண்ணும். ரெண்டு 3 கிலோவாட்டுனால 600 ருபீஸ் பே பண்ணுவாங்க.
600. ம் ம்
ஸோ கரண்ட் பில்லு ஜீரோ ஆகாது. இந்த ஃபிக்ஸ்டு சார்ஜஸ் மட்டும் ஒரு 600 பே பண்ணுவாங்க, இன்ஸ்டெட் ஆஃப் 16,000 17,000 அவங்க பே பண்ணதுக்கு பதில்.
ஓகே. இதுக்கு வந்து ஏதோ ஒன்று இது இருக்குங்களா? இப்போ இல்லை இந்த 2 ஏசி இருக்கணும், ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கணும், 2 டிவி இருக்கணும், அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கா? இவ்வளோதான் இருக்கணும், இவ்வளோதான் போடணுன்ட்டு ஏதோ ஒன்று இருக்கா?
இது வந்து ஆஃப் கிரிடாக இருந்தால் நம்ம கால்குலேட் பண்ணோம் சார்.
ஓகே ஓகே
நம்ம இந்த பேட்டரிக்கு இந்த அப்ளையன்சஸ் தான் யூஸ் பண்ணணுன்ற ஒரு கால்குலேஷன் இருக்கு. பட் ஆன் கிரிட்டை பொறுத்தவரை நான் சொன்ன மாதிரி என்ன யூனிட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுதோ எக்ஸ்போர்ட் ஆகிடும். நம்ம வீட்டில் என்ன ப்ராடக்ட் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். 10 ஃப்ரிட்ஜாக இருக்கலாம், 20 ஏசியாக இருக்கலாம், இல்லைனா ஏர் கூலராக இருக்கலாம், இல்லைனா லிஃப்டாக இருக்கலாம், என்ன பொருளாக வேணா இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் நம்ம என்ன யூனிட்ஸ் யூஸ் பண்ணுறோன்றதான் கணக்கு. நம்ம ஒரு 1000 யூனிட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம்னா அந்த 1000 யூனிட் எப்படி வேணா நம்ம செலவு பண்ணிக்கலாம்.
ம் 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 ஓகே.
அதுவே நம்ம ஒரு பேட்டரி சிஸ்டம் ரெடி பண்றோம் அப்படின்னா அதுல நீங்க சொல்ற மாதிரி கால்குலேட் பண்ணணும், இத்தனை எக்யூப்மெண்ட் இவ்வளவு நேரத்துக்கு இவ்வளவு ஓடணும்.
ஓ, அதில் இவ்வளோ தான் கொடுக்குன்றது ஹவர் கணக்கு.
அதனால வந்து அது வந்து கால்குலேஷன் வேற.
ஓகே ஓகே
அதுவே ஆன் கிரிட்டை பொறுத்தவரை நம்ம கால்குலேட் பண்ண அவசியம் கிடையாது. நம்ம யூனிட் என்ன கன்சியூம் பண்றாங்கன்னு தெரிஞ்சா போதும். எவ்வளவு யூனிட்ஸ் அவங்க கன்சியூம் பண்றாங்கன்னு பார்த்துட்டு அந்த யூனிட்ஸ்க்கான, அதான் நான் சொன்ன மாதிரி 3 கிலோவாட்னா 900 units 700 units produce பண்ணும்.
ஓகே.
4 கிலோவாட்னா அப்ராக்சிமேட்டா ஒரு 800 900 சொல்லுவோம்.
ம்.
5 கிலோவாட்னா 1000 1100 வரையும் ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு கால்குலேஷன் இருக்கு நமக்கு.
Okay okay ஓகே
அங்க சூரிய வெளிச்சம் எப்படி படுது, ஹைட் என்ன வச்சா பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போய் நம்ம டீம் இன்ஜினியர்ஸே சொல்லிடுவாங்க.
ஓகே
இந்த வீட்டில் இந்த ஹைட்ல போட்டா இவ்வளவு எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேஷன் சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமருக்கு நம்ம சஜஷன் கொடுப்போம்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கம்ப்ளீட்டா எஜுகேட் பண்ணுவோம் நம்ம கஸ்டமர். அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம என்ன சொல்றோமோ, நம்ம 90% ஆஃப் the மக்கள் நம்ம சொல்றத கேட்டுப்பாங்க.
ம் ம் ம்
ஒரு 10 to 15% வந்து அவங்க ஒரு சஜஷன் வச்சிருப்பாங்க. ஸோ அதை நம்ம கொலாபரேட்டிவா ஒர்க் பண்ணி எது கரெக்டான விஷயமோ அதை நம்ம பண்ணிடுறோம் சார்.
ஓகே. இப்போ வந்து இந்த லைட்னிங் ப்ராப்ளம்லாம் இருக்கும் இல்லையா, அப்போல்லாம் எப்படி இது ஸ்டேபிளாக இருக்கும்?
ஆமா,
இதோடைய மெயின்டெனன்ஸ் எப்படிங்க?
இது ஆக்சுவலாக வந்து நம்ம 3 எர்த்திங் பண்றோம் சார்.
ஓகே.
நம்ம இந்த வீட்டை பொறுத்த இந்த வீட்டில் எல்லா ப்ராஜெக்ட் எதுலுமே 3 எர்த்திங் பண்ணுவோம்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் எர்த்திங் பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் ப்ளஸ் ஸ்ட்ரக்சரை வந்து சீரிஸ் பண்ணி நம்ம ஒரு எர்த்திங் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
செகண்ட் வந்து லைட்னிங் அரஸ்டருக்கு ஒரு எர்த்திங் கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
தேர்டு பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டருக்கு ஒரு எர்த்திங் கொடுத்துருவோம். இது எல்லாமே வந்து ப்ராப்பராக ஆஸ் பர் the guidelines என்ன ஒயர் போட்டு என்ன எர்த்திங் கொடுக்கணுமோ அதை ப்ராப்பராக பள்ளம் தோண்டி அதுக்கான ஒர்க்கை கரெக்டாக பண்ணி கொடுக்கறனால எர்த்திங் ப்ராப்ளமும் இல்லை, நம்மளதுல லைட்னிங் அரஸ்டர் ப்ராப்ளமும் வராது சார்.
ஓகே ஓகே ஓகே
in fact எந்த ஒயரை எடுத்து பார்த்தீங்கனாலும் எல்லாமே வந்து நார்மலாக போடுறவங்க 4 ஸ்கொயர் போட்டாலே போதுன்னுவாங்க. நம்ம எல்லாமே 6 ஸ்கொயர் mm தான் யூஸ் பண்ணுறோம். அது எய்தர் டிசி கேபிளாக இருந்தாலும் சரி, ஏசி கேபிளாக இருந்தாலும் சரி, மற்றபடி எர்த்திங் ஒயராக இருந்தாலும் சரி, என்ன தேவையோ தேவைக்கும் அதிகமாக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓ ஓகே ஓகே okay.
ஸோ அதனால வந்து இந்த லைட்டிங் இஷ்யூ, எர்த்திங் இஷ்யூன்றது நம்ம பண்ணுற எந்த சிஸ்டம்லையும் இது வரையும் வந்தது கிடையாது சார்.
ரைட்.
ஆம்,
இப்போது புது வீட்டுக்கு ஓகே.
ஓகே,
இப்போ பழைய வீடு ஒரு 20 வருஷம் முன்னாடி வீடெல்லாம் நம்ம பண்ணுறோம்னா அதுக்கு ஏதோ ஒன்று இந்த மாதிரி சோலார் பேனல் வைக்கிறதுக்கு ஆன் கிரிட் போடுறதுக்கு லைன் எதுவும் தனியாக கொடுக்கணுமா?
ஆமாம்
கரண்ட் லைன்
ஆமாம் சார். அது நம்ம எல்லா ஒயருமே முடிஞ்ச அளவு வந்து தனியாக எடுத்துகிட்டு போயிடுவோம். ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற சிஸ்டம்ல வந்து என்ன கன்ஃபியூஷன் இருக்குதுன்னு நமக்கு தெரியாது.
தெரியாது. ஆ ஆ
இல்லை ப்ராப்பரான எலக்ட்ரிஷியன் இருக்காங்க, அவங்க வந்து இந்த ஒயர் இங்கே தான் போகுதுன்னு நமக்கு சஜஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம இருக்கிற ஒயர்லேயே வந்து எக்ஸிஸ்டிங் ஒயர்லேயே பண்ணிடலாம். பட் நாங்கள் பண்ணுறது மோஸ்ட் ஆஃப் the cases எல்லாமே வந்து தனியாக எடுத்துகிட்டு போயிடுவோம் சார்.
ஓகே ஓகே.
ஏன்னா எங்க ஒயர்ல எந்த இடத்துல எந்த கனெக்ஷன் இது இருக்குன்றது எங்க கிட்ட கேட்டால் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தரோட வீடோட இது வந்து எங்ககிட்ட இருக்கும்.
ம் ம் ம்
இதுவே ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கிறது பண்ணும் போது எந்த ஒயர் எங்க போய் கனெக்ட் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது.
ஓகே
ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷன் அவங்க கொடுக்குறாங்கன்னு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இல்லாத பட்சம் நம்ம தனியாக தான் சார் எடுத்துட்டு போறோம் ஒயரை.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதுக்கான ப்ரொசீஜர் என்ன பிரதர்? இப்போ நான் உங்ககிட்ட அப்ரோச் பண்ணணும்னா என்ன என்ன இருக்கணும் என்கிட்ட?
ஓகே, இப்போ ஒரு ஆன் கிரிட் அப்படின்னும் போது என்ன பண்ணோம்னா, நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
ம்.
ஸோ இது ஒரு கஸ்டமர் போடணும்னு நினைக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கம்பெனியை காண்டாக்ட் பண்ணுவாங்க சார்.
ஓகே ஓகே
காண்டாக்ட் பண்ண பிறகு நம்ம கம்பெனிலேருந்து ஒரு ஃபீல்டு என்ஜினியர், ஒரு இன்ஜினியர் வந்து ப்ராப்பராக விசிட் பண்ணி எனர்ஜி ஆடிட் மாதிரி பண்ணுவோம்.
ஓகே
கஸ்டமர் வீட்டில் என்ன யூனிட்ஸ் கன்சியூம் ஆகுது, என்னென்ன அப்ளையன்சஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே கன்சியூம் பண்ணிட்டு நம்ம ஒரு சஜஷன் கொடுப்போம். நீங்கள் ஒரு 3 கிலோவாட் போடலாம், 4 கிலோவாட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் கொடுப்போம். சஜஷன் கொடுத்தோன்னே கஸ்டமர் சில அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அப்புறமா ரேட் எல்லாம் கோட் பண்ணுறது உண்டு. அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்ட பிறகு ஒரு ப்ரொசீஜர்ஸோட ஒரு சின்ன ஒரு பேப்பர் மாதிரி சைன் பண்ணிடுவாங்க. என்னென்ன பேனல் போட போகிறோம், என்ன இன்வெர்டர் போட போகிறோம், என்ன எர்த்திங்கு, என்ன ஒயரிங்கு, அப்புறம் என்ன மாதிரி சிஸ்டம் போட போகிறோம், எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம் சார்.
ஓகே ஓகே.
எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு வந்து கஸ்டமர் பிஹாஃப்ல வந்து அவங்களோட ஆதார் கார்டு, அவங்களோட கன்சியூமர் நம்பரை வச்சு நெட் மீட்டர்னு ஒரு மீட்டர் வந்து அப்ளிகேஷன் நம்ம போடுவோம். அந்த டிஎன்இபி போர்ட்டலில் வந்து நாங்கள் அப்ளிகேஷன் போட்டு நெட் மீட்டர் அப்ளிகேஷன் பண்ணிடுவோம்.
Correct. ம் ம்.
அப்ளை பண்ண ஒரு 1 வீக் 10 டேஸ்ல இருந்து நம்ம வந்து இன்ஸ்டலேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் சார். சைட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணும் போதே வந்து இபில இருந்து இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க.
Okay.
As per the norms register vendor தான் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க.
பார்க்கறதுக்கு. ம் ம்.
நம்ம கம்பெனி வந்து ரெஜிஸ்டர் வெண்டார், நம்ம solar run energies private limited வந்து ரெஜிஸ்டர் வெண்டார், டிஎன்இபியோட ரெஜிஸ்டர் வெண்டார்.
okay
ஸோ அப்படி பண்ணும்போது அவங்க ஆஸ் பர் the norms பண்ணியிருக்காங்கன்னா இபில இருந்து நம்ம அப்ரூவல் கொடுத்துருவாங்க. அப்ரூவல் கொடுத்து ஒரு 10-15 டேஸ்க்குள்ள நெட் மீட்டர்னு ஒன்று வந்து இபில இருந்து கொடுத்துருவாங்க சார். அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கறது இபியோட ஸ்கோப்பு. நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
கரெக்டாக எல்லா சிஸ்டமும் வந்து ரன் ஆகிற வரையும் நம்மளோட ஸ்கோப்பு. ஃபெசிலிட்டேட் பண்ணி அந்த நெட் மீட்டர் எப்படி வேலை செய்யுது, அது என்ன ஒர்க்கிங்கு, அதுக்கான ஆப் வந்து ஒவ்வொரு இன்வெர்டர்காரங்களும் கொடுத்துட்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் குரோவாட்டு, பாலிகேப்லாம் டாப் இன்வெர்டர்ஸ் அவங்க.
ம் ம்.
ஸோ அவங்க வந்து தனித்தனியாக வந்து ஒரு ஆப் மாதிரி கொடுத்து கஸ்டமர் வந்து ஃபோன்லேயே பார்த்துக்கலாம், என்ன யூனிட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது, என்ன யூனிட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நெட் மீட்டரில் பார்த்துக்கலாம், என்ன யூனிட் கன்சியூம் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நெட் மீட்டரில் பார்த்துக்கலாம், மற்றபடி என்ன யூனிட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்குன்றது ஃபோனில் இருக்க ஆப்பில் பார்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே கையில் ஹேண்டியாக வந்துருச்சு இப்போ.
ஓகே
ஸோ இது வீட்டில் ஒரு வைஃபை கனெக்ஷன் இருந்தாலே போதுமானது. இதுதான் சார் இதோட ப்ரொசீஜர். இது மெயின்டெனன்ஸ்ன்னு பொறுத்தவரை மேண்டேட்டரியாக வந்து பேனல்ஸ் வந்து க்ளீன் பண்ணுவோம் சார்.
ஓகே
ரொம்ப தூசி படுற ஏரியால இருக்காங்க அப்படின்னா ஒரு 2 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி இல்லைன்னா 3 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி பேனலை வந்து க்ளீன் பண்ற மாதிரி இருக்கும் சார்.
ஓகே.
கஸ்டமர் வந்து தண்ணி போட்டு க்ளீன் பண்ணா போதும். மற்றபடி வேற எதுவும்.
இப்போ இந்த ஹைட்டாக வச்சுட்டீங்க, இது எப்படி நான் க்ளீன் பண்ணுறது?
ஆமா, இதுக்கு ஏணி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும் சார். இங்க தனியா ஏணி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்து கஸ்டமர் வந்து மேலே போட்டு க்ளீன் பண்ற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் பண்றோம்.
ஓகே ஓகே
இங்க ஹைட் வச்சதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா அந்த ஹெட் ரூம் இருக்கிறதோட வெளிச்சம் வந்து சூரிய வெளிச்சத்தை தடுத்துடக்கூடாதுன்றதுக்காக ஹைட் வச்சிருக்கோம் சார் நம்ம.
ஓகே ஓகே ஓகே.
ஆமா ஆமா.
ரைட். இப்போது க்ளீன் பண்ணணுன்னா எவ்வளோ நாள் ஒருக்கா க்ளீன் பண்ணணும்?
இது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 months 3 months. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் இடம், அவ்வளோ தூசி படுற இடம் கிடையாது.
ஆமாம், வராது வராது. ம்.
ஸோ ஒரு 4 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி பண்ணா கூட போதுமானது சார்.
ஓகே.
இதுவே சிலர்லாம் மெயின் ரோட் பக்கத்துலேயே இருக்காங்கன்னா மேண்டேட்ரி அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி ஒரு 10 மினிட்ஸ் செலவு பண்ணா போதும்.
டஸ்ட் பட்டே இருக்கும்.
10 மினிட்ஸ் செலவு பண்ணாங்கன்னா பேனலை கம்ப்ளீட்டா ஒரு வாஷ் தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே. என்ன மாப்பை தொட்டு அப்படியே துடைக்கிறது தானே.
அவ்வளோதான், வாட்டர் வாஷ் மாதிரி தான். பட் அப்படி பண்றதுனால 20,000 25,000 மிச்சமாகுதுன்னா பெரிய விஷயம் இல்லை சார்.
ம். Correct correct correct.
அது ஒரு 10 மினிட்ஸ் செலவு பண்றதுல தப்பு கிடையாது.
இதுதான் மெயின்டெனன்ஸ்.
அதுதான் மெயின்டெனன்ஸ். மற்றபடி மெயின்டெனன்ஸும் ஒண்ணுமே கிடையாது சார்.
ஓகே. இன்கேஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏதோ ஒன்று நம்ம ஊர் சைடெலாம் நிறையா காக்கா குருவிங்களாம் நிறையா இருக்கும்.
ஆமா,
அதுங்க வந்து கொத்தும், இல்லை ஏதோ ஒன்று கல்ல கில்ல கொண்டு வந்து போடும். அப்படின்னும் போது எப்படி பேனலோட இது?
இல்ல அது மேனுஃபேக்சர் ஆனதே பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன இதால வந்து ஒன்றும் ஆகாத மாதிரி தான் பேனல்லாம் பண்ணியிருப்பாங்க. இதை R&D பண்றவங்களும் வந்து அந்த எல்லாத்தையும் கன்சிடரேஷன்ல கொண்டு வந்து தான்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த இதெல்லாம் இஷ்யூலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மேனுஃபேக்சரிங்கே பண்ணியிருப்பாங்க.
ம் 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 ம்.
மற்றபடி பெரிய பாரங்கள் உடையதுன்னா உழுதுனா ஒன்றும் பண்ண முடியாது சார், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே ஓகே. ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்ட் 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 கரெக்ட்.
பட் ஆனால் தேங்காய் உளுந்து பேனல் ஏதாவது ஆகுமானா ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது.
அதுக்கேற்ற ரிஜிடிட்டி இருக்கும், அதுக்கான ரோபஸ்டாக தான் பேனல் ரெடியாக இருக்கும்.
ஓகே, தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா என்னுடைய கேள்விகள் அதுதான்.
இல்லை கரெக்ட் தான் Sir, 100% correct.
Okay.
But இன்டென்ஷனலாக ஒரு கல்லை தூக்கி போடுறாங்கன்னா கண்டிப்பாக உடைய தான் செய்யும்.
உடையும். ம்.
மற்றபடி இந்த கோழி குருவி குத்துறதெல்லாம் வந்து ஒன்றும் ஆகாது சார், ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
தேங்காய் விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதான் விஷயம். ஓகே ப்ரோ, இப்போது பேனல் காமிச்சிட்டிங்க. இதுக்கு அடுத்து வேறு என்ன வரும்? இது கூட என்ன வரும்?
இப்போ இது இந்த கம்ப்ளீட் பேனல் வந்து பைஃபேஷியல் பேனல்னு சொல்லுவோம் சார்.
ஓகே.
டிசிஆர் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் நம்ம. டிசிஆர் பண்ணா டொமஸ்டிக் கண்டென்ட் ரெக்குயர்மெண்ட், அது பண்ணா மட்டும் தான் சப்சிடி கிடைக்கும் சார்.
ம் ம் ம். ஓகே
78,000 ரூபாய் கவர்மெண்ட் வந்து சப்சிடி கொடுத்துட்றாங்க.
ஓகே ஓகே.
நம்ம 3 கிலோவாட் பண்ணாலும் சரி, 30 கிலோவாட் பண்ணாலும் சரி, 78,000 தான் மேக்ஸிமம் சப்சிடி, அதுக்கு மேலே கிடையாது.
அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை.
அந்த சப்சிடியை வாங்கி கொடுக்கறது சோலார் ரன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஓகே ஓகே. ம் ம்
இதை as per the guidelines, as per the norms பண்ணி டிசிஆர் பேனல்லாம் போட்டு கரெக்டான பேப்பர் ஒர்க்ஸ் பண்ணால் மட்டும்தான் சப்சிடியே கிடைக்கும். ஸோ அதுவே நம்ம எத்தனை கம்பெனி, எத்தனை நம்ம கம்பெனி எத்தனை வீட்டுக்கு சப்சிடி வாங்கி கொடுத்துருக்காங்கன்றத முதல் கொண்டு பப்ளிக் வந்து வெப்சைட்லேயே பார்த்துக்கலாம்.
ம் ம். Okay okay
so கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் சப்சிடியும் கிடைக்கும்.
ஓகே.
ஸோ இந்த ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்கொயர் டியூப் ஸ்ட்ரக்சர் சார்.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், மோஸ்ட் ஆஃப் the companies வந்து ரேட்டை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக வந்து சி சேனல்ல பண்ணி கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்.
ஸோ நம்ம ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டியூப் எல்லாமே அப்போலோ பிராண்டில் பண்ணியிருப்போம் சார்.
ஓகே
இங்கே பார்த்தீங்கன்னா அப்போலோ பிராண்ட் காஸ்ட்லியஸ்ட் இது எல்லாமே 2 mm திக்னஸ் இது.
ஓகே. ம் ம். Okay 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 okay
சிலர் வந்து 1 போடுங்க, 1.5 போடுங்க, காஸ்ட் குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் நம்ம வாங்குற காசு கரெக்டாக வேலை பண்ணி கொடுத்தணுன்றதுக்காக எல்லாமே 2 mm திக்னஸ்ல கரெக்டாக பண்ணி கொடுத்தோம். எல்லாமே 72 mm by 72 mm.
okay.
அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா ராஃப்டர் வந்து 60 by 40 போட்டிருப்போம்.
ம் ம் ம்.
பர்லின் பார்த்தீங்கன்னா 40 by 40. இங்கே எங்கேயுமே சி சேனலே இருக்காது.
ஓகே. ஆமாம், இல்லை கரெக்டு.
ஆமாம். அப்புறம் வந்து இந்த கிளாம்ப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த you clamp மாதிரி இருக்கும் சார்.
ம்.
இந்த யூ கிளாம்போட பெனிஃபிட் என்னன்னா மேல இருந்து பேனலை வந்து இழுத்து பிடிச்சிக்கும்.
ஓகே.
பிடிச்சிக்கிட்டு இந்த இங்க எவ்வளவு விண்டு அடிச்சாலும் வந்து பேனல் வந்து ஒண்ணுமே ஆகாததுக்கு ஸோ நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கும்.
எந்திரிக்காது. ஓகே ஓகே ஓகே.
அது எல்லாமே SS 304ல பண்ணது.
ம்
ஸோ இது எல்லாமே வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கான கிளாம்ப். அதை நம்ம கம்பெனியை R&D பண்ணி வெளியூர்ல இருந்து வர வச்சிருக்கோம் சார்.
ஓகே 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 ஓகே.
வர வச்சு மேலே வந்து அலுமினியம் கிளாம்ப், அதை பிடிச்சிக்கிற கொக்கி வந்து எல்லாமே SS304.
ம் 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 ம்.
ஸோ இதால என்ன ஆகும்னா உங்களுக்கு காத்தடிக்கும் போது பேனல் வந்து பறக்காம இருக்கிறதுக்கும், ஏதோ அலைன்மெண்ட் மிஸ் அலைன்மெண்ட் ஆகாம இருக்கிறதுக்கும் நம்மளே R&D பண்ணி அந்த யூ கிளாம்ப்லாம் போட்டிருக்கோம்.
ஓகே.
அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இந்த பச்சை கலர்ல இருக்கிறது என்னன்னு பாப்பீங்க.
ஆமாம், இது என்னது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே?
இது பாத்தீங்கன்னா ஆங்கர் ஃபாஸ்ட்னர்ஸ். இது ஆக்சுவலா இது ஆங்கர் ஃபாஸ்ட்னர்.
ம்.
இது வந்து வெதர் ப்ரூஃப் கெமிக்கல்.
Okay okay okay.
இதுவுமே வந்து அடுத்த எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம, ஏன்னா ஆங்கர் ஃபாஸ்ட்னர் எப்பயுமே நம்ம வந்து கான்கிரீட்ல தான் வேலை செய்வோம்.
ம் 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 ம்.
மோஸ்ட் ஆஃப் the company வந்து மேலோட்டமா வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ஓகே.
இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரக்சர் போடும்போது ஆடாம இருக்கணும் அப்படின்னா கான்கிரீட்ல ஆங்கர் ஃபாஸ்ட்னர் அடிச்சாதான் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம் ம் ம்.
ஸோ அப்படி அடிக்கும் போது நம்ம இன்கேஸ் ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கு, ஏதாவது மேபி வந்து வாட்டர் லீக் இருக்கலாம் அப்படின்றதுக்காக கையோட இந்த கெமிக்கலை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படியே விட்டுறதுனால இது என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே கம்ப்ளீட்டா செட் ஆகி அதோட பாசிபிலிட்டி வாட்டர் லீக்குன்ற பாசிபிலிட்டி இல்லாம போயிடும்.
வராது. ஓகே.
இது ஆங்கர் ஃபாஸ்ட்னர். இதுக்கு அடுத்து நம்ம சிவில் ஒர்க் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த சிவில் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடிக்கு நம்ம வந்து கம்ப்ளீட் கான்கிரீட்டை நம்மளே போட்டு கொடுத்துறோம்.
ம் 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 ம்.
அது பில்லர் மாதிரி நம்மளே போட்டு கொடுப்போம்.
பில்லர் மாதிரி, பில்லர் மாதிரி.
அதுவும் நம்மளோட ஸ்கோப் தான்.
Okay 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 okay.
ஸோ இப்படி பண்ற பட்சத்தில் there is no possibility of water லீக்ன்ற மாதிரி ஆயிடும்.
Correct correct correct.
அதுதான் இது ஸ்கொயர் டியூப், அந்த வாட்டர் லீக் பண்றது, அப்புறம் இந்த Anchor fastener, இது யூ கிளாம்ப்லாம் நம்ம கம்பெனியோட யூஎஸ்பி மாதிரி இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவா பண்ணி தரோம்.
Okay. ம் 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 ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பர்லின்லாம் எட்ஜில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கலர்ல ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும்.
ஒரு கேப் மாதிரி இருக்கு. ஓகே.
ஆமா, அது என்ன ரீசன்னா காத்து வந்து உள்ள ஊடுருவி போற போது உள்ள ரஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ.
ஏன்னா நம்ம என்னதான் ஜிஐ போட்டு கேல்வனைஸ்டு மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருந்தாலும் காத்து உள்ள போகும்போது உள்ள ரஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த பாசிபிலிட்டி கூட அவாய்ட் பண்ணுன்றதுக்காக நம்ம ஒரு சின்ன பிளான் பண்ணி அந்த பிளாஸ்டிக்லாம் முதல் கொண்டு பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம் ம். இதெல்லாம் தான் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை காட்டுது.
ஆமா ஆமா ஆமா, கொஞ்சம் மெட்டிகுலஸா பிளான் பண்ணி.
ஓகே
அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது ஆல்ரெடி ஹார்ட் டிப் கேல்வனைஸ்டான மெட்டீரியல். இது மேல நம்ம ஒரு அலுமினியம் கோட்டிங் பெயிண்ட்டும் அடிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே. கோட்டிங். ம் ம் ம்.
அது என்ன ரீசன்னா தூரத்துல இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஏஸ்தட்டிக்கா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், ஒரு மாதிரி பிளசண்டா இருக்கும்.
Okay okay. Correct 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 correct
இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி கிளம்சியா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த ரீசனுக்காக ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சிருக்கோம்.
correct correct correct.
இது எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு ஃபைனலா இன்னொரு கோட்டு பெயிண்ட் அடிச்சு கொடுப்போம் நம்ம.
பெயிண்ட் அடிச்சிருப்போம்.
ஆமா ஆமா
பட் இப்போ இது வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க 6 கிலோவாட்.
ஆமா, ம்,
ஓகேங்களா? இந்த 6 கிலோவாட், அதாவது ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது.
ஆமா சார்,
நம்ம போடுற அமௌண்ட் வந்து எவ்வளோ நாள் நம்ம திருப்பி எடுப்போம், இது எனக்கு பெனிஃபிட்டாக இல்லையான்றது நான் எதிர்பார்ப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ ஆகும் இதுக்கு அமௌண்ட்டு?
இது 6 கிலோவாட்னும் போது ஒரு 4,60,000 ரூபாய்க்கு பண்றோம் சார் நம்ம.
ஓகே ஓகே.
அதாவது 3 கிலோவாட் 3 கிலோவாட்டா பண்றோம். 2,30,000 ரூபாய்க்கு நம்ம பண்றோம்.
அதாவது 3 கிலோவாட் 2,30,000.
2,30,000 ரூபாய். இது என்ன ரீசன் அப்படின்னா சிலர் வந்து பாக்குறவங்க வந்து காஸ்ட் எக்ஸ்பென்சிவா இருக்குன்னு அவங்களே நினைச்சுக்கிறாங்க.
ஓகே ஓகே.
பட் அதுக்கு நிறைய அதோட ரீசன்ஸ் இருக்கு. இப்போ இந்த ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஸ்ட்ரக்சர் ஒரு உதாரணத்துக்கு 10,000 ரூபாய் கூட பண்ண முடியும்.
ம்.
பட் ஆனால் நம்ம அதை காம்ப்ரமைஸ் பண்றது இல்லை. ஏன்னா 20 வருஷம் வந்து நம்ம வாரண்டி கொடுக்குறோம். அதாவது பேனல் வாரண்டி 13 வருஷம் வருது.
ஓகே ஓகே.
ஸ்ட்ரக்சர் வாரண்டி நம்ம 20 இயர்ஸ் கொடுக்குறோம்.
ம் ம் ம்.
இன்வெர்டர் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு வாரண்டி கொடுக்குறாங்க.
ஓகே
அந்தந்த மேனுஃபேக்சர் எல்லாமே டாப் குவாலிட்டி தான் நம்ம யூஸ் பண்றோம். இப்போ இன்வெர்டர் பார்த்தா எதர் பாலிகேபிள் நான் க்ரோவாட் யூஸ் பண்ணுவோம். பேனல் பார்த்தீங்கன்னா நம்ம பிரீமியர், ரினியூ, சாத்விக், அதானி அந்த மாதிரி டாப் பிராண்ட்ஸ் மட்டும் தான் based on the availability.
okay okay Okay.
So இந்த மாதிரி டாப் பிராண்ட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு 13 வருஷம் 15 வருஷம் அவங்க வாரண்டின்னு கொடுக்கும்போது ஸ்ட்ரக்சரும் நல்லா இருக்கணும், குவாலிட்டியா இருக்கணுன்றதுக்காக எல்லாமே.
ஆமாம், அதுவும் நல்லா இருந்தால் தானே அதுக்கேற்ற குவாலிட்டி கொடுக்கும். ஆ
ஸோ அதனால நம்ம ஒயரிங்ல காம்ப்ரமைஸ் பண்றது கிடையாது.
ஓகே
எல்லாமே ஆர்பிட், பாலிகேப் அந்த மாதிரி பிராண்ட் தான் போடுறோம். ஸ்ட்ரக்சர் எல்லாமே Apollo square tube 2 mm thickness தான் பண்றோம்.
ஓகே ஓகே
அர்த்திங் முதல் கொண்டு எல்லாமே எக்ஸல் அர்த்திங் மெட்டீரியல் தான் யூஸ் பண்றோம்.
ம் ம் ம்
இன்வெர்ட்ல இருந்து ஏசிடிபி டிசிடிபி ரொம்ப முக்கியமான காம்போனன்ட் சார் சோலாரை பொறுத்தவரை. அது ஏதாவது சர்ச் ஆகுது, ஏதாவது எமர்ஜென்சினா அதுதான் வந்து இதுவாகுது.
கரெக்ட் கரெக்டு கரெக்டு.
அதுல பார்த்தீங்கன்னா ஃபைண்டர்ன்ற பிராண்ட் யூஸ் பண்றோம், இத்தாலியன் மேக் அது.
ம் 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 ஓகே.
ஸோ அதுவுமே டாப் நாச் மெட்டீரியல். இந்த மாதிரி எல்லா மெட்டீரியலுமே வந்து நம்ம சூப்பர் குவாலிட்டியா பண்றதுனால மேபி ஒரு 10-20 தௌசண்ட் காம்படிட்டிவா அதிகமா இருக்கலாம். பட் அந்த 20,000ன்றது அவங்களுக்கு 20 இயர்ஸை கான்சென்ட்ரேட் பண்ணணும் மக்கள். ஸோ இந்த ரீசனுக்காக நம்ம 230க்கு பண்றோம் சார், இருக்கிறதுல பெஸ்ட் ப்ரைஸா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஸோ 230க்கு பண்ணால் அவங்க வந்து ஆல்மோஸ்ட் ஒரு மேக்ஸிமம் ஒரு 2.5 இயர்ஸ்லேருந்து 3 இயர்ஸ்ல அவங்க வந்து என்ன காசு கரண்ட் பில் கட்டுறாங்களோ அந்த காசை எடுத்துடலாம் சார்.
எடுத்துடலாம்.
பட் ஆனால் அவங்க 20 இயர்ஸ்க்கு அவங்க வீட்டில் இருக்க போதில்ல சார்.
ஓகே.
அடுத்த 16 இல்லை மாற்றணும்னா அந்த பேனல் வந்து மேபி வந்து அப்சல்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
20 இயர்ஸ் கழிச்சு இதை மாற்றணுமா?
20 இயர்ஸ் தான் வாரண்டி கொடு, அதாவது பர்ஃபார்மன்ஸ் கேரண்டின்றது 30 இயர்ஸ்க்கு கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே.
பட் நம்ம வந்து 20 இயர்ஸ்ன்னு சொல்றோம்.
ம் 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 okay.
ஆனால் எல்லா பேனல் மேனுஃபேக்சரரும் வந்து 30 இயர்ஸ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வாரண்டின்னு கொடுக்குறாங்க. அதாவது நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. 30 இயர்ஸ் வரையும் மெயின்டைன் பண்றவங்களும் இருக்காங்க சார். நம்ம மெயின்டெனன்ஸ் தான் சார் ப்ராப்பரா வச்சுட்டு இருந்தா அது 30-40 வருஷம் கூட இருக்கும் sir.
Correct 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 correct.
ப்ராப்பரா மெயின்டைன் பண்றதுல இருக்கு. ஒன்றும் இல்லை சார், ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி சோம்பேறித்தனப்படாம ஏறி கொஞ்சம் கழுவி விட்டா போதும் சார். வேற ஒன்றும் பண்ண தேவையில்ல சார்.
Okay.
அதை கழுவி விடணும்.
அவ்வளோதான் விஷயம்.
ஏதாவது அவங்களுக்கு அவங்களே தெரியாம ஏதாவது மிஸ்டேக் வருதுன்னா நம்ம ஒரு டெக்னிக்கல் மெயின்டெனன்ஸும் பண்றோம் நம்ம கம்பெனில இருந்து. ஃபர்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
அதுக்கு மேல போறதா இருந்தா வருஷத்துக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் இருக்கு. அதை கட்டி நம்ம அவங்க டெக்னிக்கல் மெயின்டெனன்ஸும் நாங்களே பண்ணி கொடுத்துறோம் சார் நம்ம கம்பெனில இருந்து.
ஓகே ஓகே ப்ரோ. இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க இல்லையா, solarun.
ஆமா ஆமா ஆமா
அப்போது எனக்கு நான் வந்து ஈரோடு.
ஓகே.
அப்படி இருக்கும்போது அங்கேருந்து ஒரு கால்ஸ் வருது அப்படின்னா அதை எப்படி நீங்கள் ஃபீல்டு ஒர்க் பார்ப்பீங்க, பிடிப்பீங்க, வந்து எப்படி போட்டு தருவீங்க?
இப்போ கரண்டா டெம்பரரியா வந்து நமக்கு சென்னையிலேயே வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
Okay okay.
Tamil Nadu முழுக்க கால்ஸ் வருது. இன்ஃபேக்ட் வந்து ஆந்திரால இருந்து கூட ரெகுலரா கால்ஸ் வருது. பட் நாங்க இப்போதைக்கு சென்னை மட்டும் ப்ராப்பரா பண்ணலான்ற முடிவுல கரெக்டா பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம் ம் ஓகே
வெளியூர் ப்ராஜெக்ட்ஸ் எடுக்கிறதுல சென்னையில இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல என்ன ஒர்க் வந்தாலும் பண்ணி கொடுக்கலாம். அதை தாண்டி வர்றதை நம்ம பண்றது இல்லை சார்.
ஓகே. ஓ, எதனால்?
டெம்பரரியா பண்றது கிடையாது. மேபி ஃபியூச்சர்ல பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
பட் இப்போ வந்து பண்றது கிடையாது சார்.
ஓகே.
ஏன்னா இங்க இருந்து மெட்டீரியலை மூவ் பண்ணி அங்க ஒர்க் பண்ணிட்டு திரும்ப பசங்களை இங்க மூவ் பண்ணிட்டு நம்ம இங்க இருக்க ப்ராஜெக்ட்ஸே நிறைய இருக்கு. இப்போ நம்ம கரெக்டா குவாலிட்டியா பண்ணி கொடுக்கறதுனால ஆல்மோஸ்ட் டெய்லி ஒரு ப்ராஜெக்ட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
ஸோ இப்போ இங்க இருக்கிற வேலையை பண்ணி முடிக்காத பட்சத்துல வெளியே போய் பண்ணி இது இல்லைன்றதுனால நம்ம சென்னையில இருக்க ஒர்க்ஸை நிறைய கான்செப்ட்.
கரெக்ட். எடுத்த ஒர்க்கை ப்ராப்பராக முடிக்கணும்னு யோசிக்கிறீங்க.
ஆமா சார், ஒரு வேலை எடுத்தாலும் கரெக்டா முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றதுனால. ஏன்னா எங்களோட இதுல நடக்குது, நாங்க வந்து கண்காணிப்போம். அப்ப நம்ம ஒரு 3 பேர் வந்து கம்பெனியோட ஃபவுண்டர்ஸ் ஆக்சுவலா 3 பேருமே பேசிக்கலா இன்ஜினியர் ஃப்ரம் அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில படிச்ச பசங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ இது ஒரு பேஷனேட்டா பண்றோம். ஒரு என்விரான்மெண்ட்டுக்கு ஏதாவது பண்ணணும், பொல்யூஷன் ஃப்ரீயா உலகம் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பேஷனேட்டா பண்றோம்.
ம் ஓகே.
ஸோ நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணுன்றது எங்களோட எண்ணம் கிடையாது. பண்ற வேலையை கரெக்டா பண்ணணுன்றது தான் எல்லாம்.
ப்ராப்பராக பண்ணணும்.
ஆமா சார், ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாலும் ஒழுங்கா பண்ணி முடிச்சுட்டு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நம்ம பண்ணிக்கலாம். அப்படி பண்ணியே கடைசி 2 வருஷத்துல நம்ம 260 ப்ராஜெக்ட் பண்ணிட்டோம் சார்.
சூப்பர் சூப்பர்.
ஆமா, இப்போ எங்களோட புக் பாத்தீங்கன்னா ஒரு 55ல இருந்து 60 வீடு ரெடியா இருக்காங்க.
அதாவது ஓகே ஓகே ஓகே.
நம்ம பண்ண வேண்டிய வீடே அவ்வளோ இருக்கும் போது நம்ம வெளியூர்லேயும் பண்ணணும்னு நினச்சிட்டாங்கன்னா அதிகமாக ஆர்டர்ஸ் வந்து நம்ம சப்கான்ட்ராக்ட் கொடுத்து எல்லாம் வேற ஆளுங்களை வச்சு யூஸ் கிடையாது, பேருக்கு எடுத்துருவாங்க.
பேருக்கு எடுத்துரும்.
அட் the same time அந்த நாங்கள் எதிர்பார்க்குற குவாலிட்டி பண்ணி தர மாட்டாங்க.
ah
நிறைய இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
correct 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 correct.
ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணுறது
Okay, இப்போது நீங்கள் சொன்னீங்க 2,20,000 ரூபாயா?
2,30,000 ரூபா சார்.
30,000 ரூபா, அதாவது 3 கிலோவாட்.
ஆமாம்.
ஒரு வீட்டுக்கு அவ்வளோதான் போடணுமா, இல்லை அது கம்மியாக கூட போடலாமா?
இல்லை சார், ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஒரு AC, fridge, washing machine, grinder, அப்புறம் ஒரு டிவி அதெல்லாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மினிமம் 3 கிலோவாட் போட்டால் தான் சார் எல்லாருக்குமே அவங்களுக்கும் ஃபீஸிபிள், நமக்கும் ஃபீஸிபிள் சார்.
கரெக்டாக இருக்கும். Okay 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 okay.
அதுக்கு கம்மி போட்டு யூஸ் கிடையாது. ஆமாம். ஆனால் அப் டு 10 கிலோவாட் பண்ணுறவங்கலாம் இருக்காங்க.
ம் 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 ம்.
இன்க்ரீஸ் ஹையர் the limit போகிறவங்க இருக்காங்க. பட் 3க்கு கீழே நம்ம பண்ணுறது கிடையாது.
ஆக்சுவலாக இன்னும் நான் உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கூட கேட்கல.
ஓகே, நம்ம வந்து Anna Nagar based company sir.
எந்த இடத்துல இருக்குங்க office?
நம்ம அண்ணா நகரில் நம்ம ஆஃபீஸ் இருக்கு.
Okay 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 ஓகே
ஸோ அங்கே இருந்துகிட்டு தான் நம்ம சென்னை முழுக்க கேட்டர் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஆமாம்,
ஓகே, சூப்பர். நம்ம சேனல் சைட்லேருந்தும் நிறையா கால்ஸ் வரும், பார்த்துக்குங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து இங்கே வந்து குரோவாட் இன்வெர்டர் போட்டிருக்கோம் நம்ம.
ஓகே
குரோவாட் இன்வெர்டர் ஏசிடிபி மேலே இருக்கிறது ஏசிடிபி, கீழே இருக்கிறது வந்து டிசிடிபி. இந்த ஏசிடிபி என்ன பண்ணோம்னா, ஐ மீன் இந்த இன்வெர்டரோட வேலை என்னன்னா ப்ரொடியூஸ் ஆகிற டைரக்ட் கரண்ட்டை வந்து ஆல்டர்னேட் கரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறது தான் இன்வெர்டரோட வேலை. இந்த பர்டிகுலர் காம்போனன்ட் வந்து சோலார் சிஸ்டத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான காம்போனன்ட்ஸ் இது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டாப் பிராண்ட் தான் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா டிசிடிபிலையும் சரி ஏசிடிபிலையும் சரி எல்லா எம்சிபிஸும் வந்து ஃபைண்டர் பிராண்ட் தான் இருக்கும்.
ஓகே
இன்வெர்டர் வந்து குரோவாட் இன்வெர்டர். குரோவாட் இன்வெர்டர் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிசி கரண்ட் ப்ரொடியூஸ் ஆனாலும் மேலே ப்ரொடியூஸ் ஆகிறத ஆல்மோஸ்ட் எனர்ஜி லாஸ் இல்லாமல் வந்து ஏசியை கன்வெர்ட் பண்ணி கிரிட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால நம்ம வந்து மோஸ்ட்டாக குரோவாட் இல்லை பாலிகேப் தான் ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ இந்த பர்டிகுலர் காம்போனன்ட் ரொம்ப முக்கியமான சோலார் சிஸ்டம் பொறுத்தவரை ரொம்ப முக்கியமான விஷயன்றதுனால நம்ம மெட்டிகுலஸாக பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் அந்த பார்த்தீங்கன்னா அந்த வயரிங்லேருந்து அந்த வயர் போகிற பட்டியிலேருந்து அப்புறம் வந்து எல்லாமே யூபிவிசி யூஸ் பண்ணியிருப்போம். அந்த கிளாண்டு முதல் கொண்டு அதுக்கு போடுற அந்த சின்ன பைப் முதல் கொண்டு எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக நம்ம பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். நான் 20-25 இயர்ஸ் இருக்க போகிற பொருள்ன்றதுனால எல்லாமே பார்த்து ப்ராப்பராக நம்ம பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இபி லைன், அதாவது நெட் மீட்டர் நம்ம எடுக்கும்போது ரொம்ப இழுத்தடிக்கிறாங்களே, இது வந்து வராதுன்னு சொல்கிறாங்க, இழுத்தடிக்கிறாங்க, ஒரு நாள் கணக்கு இழுத்தடிக்கிறாங்க.
ஆமாம். ஓகே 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 ஓகே.
இதெல்லாம் எப்படி பண்ணி தரீங்க?
இது எப்படி சொல்றதுன்னா ஆக்சுவலாக வந்து நம்ம போயிட்டு ஃபாலோ பண்ணால் இபிலேருந்து நெட் மீட்டர் கொடுத்துருவாங்க சார்.
ஓகே.
இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க ஒரே நேரத்தில் 10 வீட்டில் ப்ராஜெக்ட் பண்ணும்போது அதை போய் ஃபாலோ பண்ணுறது தனியான ஆள் வச்சிருக்க மாட்டாங்க. பட் நம்ம கம்பெனியை பொறுத்தவரை இபி நெட் மீட்டர் ஃபாலோ அப்புக்கு சப்சிடிக்குனே தனியாக ஒரு டீம் இருக்காங்க.
ம் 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 ம்.
அவங்களோட வேலை டெய்லி நெட் மீட்டர் ஃபாலோ பண்ணுறது மட்டும்தான்.
ஓ
ஸோ அவங்க காலையில் 9-10 மணிக்கு ஆஃபீஸ் வராங்கன்னா வந்து யார் யார் வீட்டிலலாம் நெட் மீட்டர் இல்லையோ அவங்கள ஃபாலோ பண்ணி இபியில் போயிட்டு உட்காந்து நெட் மீட்டரை வாங்கி கொடுக்குறது தான் அவங்க வேலை. நம்ம போயிட்டு ஒரு 2 டைம் 3 டைம் கேட்டோம்னா ஆப்வியஸாக அவங்க கொடுத்துருவாங்க சார்.
ஓகே,
இப்போ நம்ம பண்ணுற நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 7 to 10 working டேஸில் நெட் மீட்டரை வாங்கிட்டு வந்து இன்ஸ்டாலே பண்ணி கொடுத்துட்றோம்.
சூப்பர். அந்த ஒர்க் நீங்களே பார்த்து கொடுத்துட்றீங்க.
கம்ப்ளீட்டாக எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நம்ம அதை திரும்ப திரும்ப இப்போ கஸ்டமர் கேட்கும் போது வேற ஏதாவது சைட்ல இருக்கவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, சார் அங்கே டிலே பண்றாங்க, இங்கே டிலே பண்ணா தட்டி கழிக்கிறது அது.
ஓகே. ஆமாம். ம் ம் ம்.
பட் நம்ம கம்பெனியில் அப்படி கிடையாது. நம்ம ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம டீம் போய் ஃபாலோ பண்ணி கொடுத்து ஒரு 7 to 10 டேஸ்ல நம்ம வாங்கி கொடுத்துறோம். அது எங்களோட responsibility.
Okay okay Okay.
Second thing பார்த்தீங்கன்னா சப்சிடி.
ஆமாம், அது வருமா வராதா, இவங்க சும்மா சொல்கிறாங்களா இல்லையான்றதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது.
சப்சிடி அதுவும் வந்து நம்மளோட அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டலில் போயிட்டு நம்ம கம்பெனி பேரை போட்டிங்க அப்படின்னா நம்ம எத்தனை பேருக்கு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், அது எத்தனை பேருக்கு சப்சிடி வந்து முதல்ல கொண்டு பார்த்துக்கலாம், கஸ்டமரே பார்த்துக்கலாம். ஸோ அது என்ன ரீசன் அப்படின்னா டிசிஆர் பேனல், நான் டிசிஆர் பேனல் ரெண்டு இருக்கு சார்.
ஓகே ஓகே.
டிசிஆர் பேனல் போட்டால் மட்டும்தான் சப்சிடி வரும்.
ம் ம் ம்.
அந்த டிசிஆர் பேனலை போடாம நான் டிசிஆர் பேனலை போட்டுட்டு அது டிசிஆர்ன்ட்டு வந்து பொய் சொல்லிடுவாங்க.
அப்புறம் எப்படி வரும்? ஓ ஓகே.
அதாவது ப்ராஜெக்ட் பண்றவங்க அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த கம்ப்ளைண்ட்ஸ் டிசிஆர் பேனல்னு சொல்லிட்டு நான் டிசிஆர் போட்டுருவாங்க.
டிசிஆர் பேனல்.
அப்படி போட்டுட்டாங்கன்னா கடைசி வரை சப்சிடி வராது.
Okay okay.
என்ன காரணம்னா டிசிஆர் பேனல் கொஞ்சம் காஸ்ட் கம்மி.
ம் ம் ம்.
அதை வந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ற கம்பெனிஸ் அன்பார்ச்சுனேட்லி அவங்க மார்ஜினா எடுத்துக்கிறதுக்காக இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிடுறதுனால வந்து ப்ராஜெக்ட்ல சப்சிடியே வராம போயிடுது.
ஓ
இந்த தப்பு நடந்துட்டு இருக்கு சார் மார்க்கெட்ல. அப்புறம் ரெண்டாவது வந்து இப்போ அட்வான்ஸ் கொடுங்க, அட்வான்ஸ் கொடுத்தாதான் நம்ம வேலை செய்வோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அட்வான்ஸை வாங்கிக்கிட்டு ஒரு 3 மந்த்ஸ் இல்லை 2 மந்த்ஸ் வந்து கஸ்டமரை இழுக்கடிக்கிறாங்க.
ஓகே. இழுத்தடிக்கிறது. ம் ம்.
அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் ஆகி கஸ்டமர் ஏமாந்து போயிட்டு நம்ம கம்பெனி பொறுத்தவரை ஒரு 5% 10% கஸ்டமர் கிட்ட கன்ஃபர்மேஷனுக்காக தான் காசு வாங்குவோமே கண்டி நம்ம 50% கொடுங்க 60% கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்குறது கிடையாது.
ஓகே ஓகே.
5-10% வாங்கிட்டு மெட்டீரியல் மொத்தமும் கஸ்டமர் சைட்டுக்கு போயிடும். கஸ்டமர் இன்ஸ்பெக்ட் பண்ணலாம் மெட்டீரியலை, மொத்த மெட்டீரியல் அவங்க செக் பண்ணலாம்.
ம் ம் ம்.
சொன்ன இன்வெர்டர் தான் வந்திருக்கா, சொன்ன பேனல் தான் வந்திருக்கா, சொன்ன ஸ்ட்ரக்சர் தான் வந்திருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு தான் பேலன்ஸ் 40-50% தராங்க.
ஓகே
ப்ராஜெக்ட் முடிஞ்ச பிறகு இன்னொரு 40% தருவாங்க. ஃபைனலாக எல்லா ப்ராசஸும் முடிஞ்சோடனே 10%. ஸோ இதில் வந்து நம்ம பிஸ்னஸ் வந்து only for the sake of money பண்ணன்றது தெரியும்.
ஓகே ஓகே.
நம்ம பண்ணுறதை ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி கொடுக்கணுன்றதுக்காகவே இந்த மாதிரி ஒரு ப்ரோட்டோகால் நம்ம கம்பெனியில் ஃபாலோ.
இவ்வளோ விஷயங்கள், அதாவது ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து ப்ராப்பராக சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் சார்,
இப்போது இது இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ நாளாக வேலை முடியும் உங்களுக்கு?
அதான் சார் இது ஒரு நாள்லையும் பண்ணிடலாம், அரை நாள்லையும் பண்ணிடலாம் சார். கன்சிடரிங் ஒரு 20 இயர்ஸ் இருக்க போதுன்னு நினச்சி நம்ம மினிமம் ஒரு 2லேருந்து 3 டேஸ் எடுத்து பண்ணுறோம் சார்.
ஓகே ஓகே
ப்ராஜெக்டை கொஞ்சம் பொறுமையாக பண்ணாலும் வந்து ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து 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 பண்ணுவோம் சார். நான் மெட்டல் ஏற்றும் போது இறக்கும் போதும் வந்து இந்த செவுத்து கூட எதுவும் டேமேஜ் ஆகிடாம ஒயரிங் இழுக்கும் போது ப்ராப்பராக ஒயரிங் பண்ணி இங்கே ஓட்டை போடும் போது பார்த்து பார்த்து பண்ணுறதுனால ஸோ இது எல்லாமே நிதானமாக பண்ணுறதுனால அட்லீஸ்ட் ஒரு 2 டேஸ்லேருந்து 3 டேஸ் கூட நம்ம பண்ணலாம் சார் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது.
ஓகே ஓகே. ரைட், இதுதான் விஷயம். ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்,
இப்போது நான் கேட்குறது கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும், பட் ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணுச்சு கேட்குறேன்.
சரிங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மாதிரி டார்ச் போட்ட வீடுக்கெல்லாம் ஓகே, இருந்தாலும் பழைய வீடு வச்சுருப்போம், பெருசாக இருக்கும் வீடு, ஆனால் ஓடாவே இருக்கும் தெரியுமா, பழைய அந்த கும்பகோணம் சைடில் இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் போடணுன்னா எப்படி போடுறது?
ஓகே, ஆமாம் ஆமாம், பண்ணலாம் சார். அங்கேயும் வந்து அதுக்கான ரயிலிங்லாம் வந்துருச்சு சார். இப்போ எந்த மாதிரி ஷீட்டாக இருந்தாலும் எந்த மாதிரி ரூஃபாக இருந்தாலும் பண்ணுறதுக்கு அதுக்கான காம்பனன்ட்ஸ்லாம் வந்துருச்சு.
ஓகே ஓகே, வந்துருச்சு.
இப்போ ஓடுலலாம் போடணுன்னா நம்ம மினி ரயில் மாதிரி ஒன்று ரன் பண்ணி அதுக்கான ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி நம்ம பேனல் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே. ஓ
அதே மாதிரி மெட்டல் ஷீட்லாம் போட்டிருப்பாங்க, அது மேலே பண்ணுறதுக்கும் வந்து நம்ம ரிவிட் அடிச்சு பண்ணுறது பண்ணலாம்.
பண்ணலாம்,
மற்றபடி வந்து வேற எந்த மாதிரி பழைய பில்டிங்காக இருந்தாலும் அதுக்கான சப்போர்ட் கொடுத்து நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம் சார் இப்போ.
அவ்வளோ விஷயம். கேட்ட கேள்வி யூஸ் தான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பர்.
ஆமாம்
ஸோ கண்டிப்பாக பிரதரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாம்
ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு அப்படின்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் பேசுது. ஓகேங்களா? அதனால தான் ஒரு வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஸோ எனிவே ரொம்ப ரொம்ப thank you brother.
எனக்கும் ஒரு கோரிக்கை இருக்குது சார் உங்கள் சேனலோட இவங்களுக்கு.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்போ வந்து ஒரு சோலார் ஒரு வீட்டில் போடுறதுனால அவங்க கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 மரத்தை வந்து வாழ்நாள் முழுக்க சேவ் பண்ணுறது சார்.
கரெக்ட்.
ஏன்னா எல்லாமே க்ரீன் எனர்ஜி.
ம்
என்விரான்மெண்ட்டுக்கு நம்மளால் எதுவும் பண்ணலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு சோலார் போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது. அதில் சப்சிடியும் கவர்மெண்ட்ல கொடுத்துட்றாங்க, பேங்க்ல லோனும் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம்
At the same time current பில்லும் ஜீரோ ஆயிடுது. அதையும் தாண்டி அவங்க இருக்கிற சுற்றுச்சூழலுக்கு ஒரு பெரிய உதவி பண்றாங்க சார். இது எல்லாருமே சோலாருக்கு கன்வெர்ட் பண்ணாங்கன்னா இருக்கிற உலகம் வந்து நல்ல ஒரு தூய்மையான உலகமாக மாறும்.
ம் ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இது எங்களோட வேண்டுகோள். அவங்க solarun மூலியமா தான் சோலார் பண்ண அவசியம் கிடையாது. யார் மூலியமா வேணா போடட்டும்.
எதில் வேணாலும் பண்ணுங்க. ஓகே.
எந்த கம்பெனி, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கம்பெனிஸ் யார்கிட்ட போட்டாலும் சரி, ஆனால் போட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் benefit, at the same time சுற்றுச்சூழலுக்கும் ஒரு பெரிய உதவியாக இருக்கும் சார்.
ம் கரெக்ட் கரெக்ட். அதுக்கு நானும் ஒரு முதல் படியாக இருப்பேன், கவலைப்படாதீங்க.
நன்றி சார். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you thank you.
நன்றி சார். நன்றி.